எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
ரெடி.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு திருப்பூர் மாவட்ட செயலர் லாலா கணேசன் மற்றும் பல்லடம் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பாக அவசரகால ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், இந்த பகுதியில் இருக்கின்ற வணிகர்களை மிரட்டும் விதமாக நகராட்சி நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அரை வியாபாரிகளுக்கு பல்வேறு இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வரக்கூடிய முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இப்பகுதியில் இருக்கின்ற அனைத்து வணிகர்களையும் இணைத்து மா முதல் கட்டமாக கண்டன ஆர்ப்பாட்டம். இதற்கும் இந்த நகராட்சி நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்றால் திருப்பூர் மாவட்டம் தழுவிய மாபெரும் கடையடைப்பு நடத்தி உண்ணாவிரதம் இருக்கப்படும் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்த விதத்தில் பாதிக்கிறீங்க நீங்கள்? எதனால் இந்த முடிவு எடுக்கிறீங்க?
என்ஆர்ஜி ரோட்டில் எம்ஜிஆர் ரோட்டில் கடை வைத்திருக்கின்ற அனைத்து வணிகர்களையும் மிரட்டும் விதமாக தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக ஒரு நபர், ஒரு அரசியல்வாதி அந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு புகார் அளிக்கின்றார்.
எம்ஜிஆர்.
அந்த புகாருக்கு நகராட்சி நிர்வாகம் அந்த வணிகர் நிர்வாகத்தை கேட்கிறார்கள். வணிகர் நிர்வாகம் அதற்கு பதில் மனுவை கொடுத்து விடுகிறார்கள். அந்த பதில் மனுவை அந்த அதிகாரியை சந்திக்கும் போது அந்த அதிகாரி என்ன சொல்கிறார்கள், நீங்கள் அவர்களை போய் காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு வாருங்கள், அவர்களிடம் நீங்கள் பேசி வாருங்கள் அப்படின்றார். அப்போ முதல் கட்டமாக அவங்களோட பேசும்போது அங்கே போனவுடனே அந்த நபர் என்ன சொல்கிறாரு, பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் கொடுங்க, நான் அந்த கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படி சொல்லும்போது அவர்கள் எங்களால் முடியாது என்று சொல்லி எங்களுடைய மாவட்ட ஆலோசகரும் இது பகுதி இந்த பல்லடம் அனைத்து வியாபார சங்கத்தினுடைய செயலாளர் அண்ணா அண்ணாதுரையை அணுகிறார்கள். அவர்கள் இது இது பல காலமாக நடந்து கொண்டு அவர் மீது அந்த நபர் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே எஃப்ஐஆர் போடப்பட்டும் அவர் கைது செய்யப்படவில்லை. இப்பகுதியில் இருக்கின்ற அனைத்து சாமலாபுரம், காரணம்பேட்டை அனைத்து பகுதியிலையும் இவருடைய வேலையே அதுதான். பின்பலமான அரசியல்வாதியை வைத்துக்கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்து இருபதனாயிரம், முப்பதினாயிரம், ஐம்பதினாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், ரெண்டு அடி முன்னாடி கட்டியிருக்க அவன் மேலே கேஸை போட்டுக்கணும், அவனு பணத்தை வாங்கிக்கிறது. இப்படி முதல் கட்டமாக நமது என்ஆர்ஜி என்ஆர்ஜி ரோட்டில் இருக்கின்ற அந்த வணிக நிறுவனத்தை மிரட்டி பதினஞ்சு லட்ச ரூபாய் கேட்டார்கள். நாங்கள் ஆதாரபூர்வமாக முதல் கட்டமாக ஒரு கையில் இருபதனாயிரத்தை கொடுத்து பதினஞ்சு லட்ச ரூபா முடியாது என்று பேரம் பேசினார்கள். தீபாவளி முடியட்டும் என்று நாங்கள் பே பேசிக்கொள்கிறோம் வந்த பிறகு நாங்கள் போய் பேசும்போது எங்களுக்கு பின்னால் இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள், அதனால் பதினஞ்சு லட்சத்தை குறைக்க முடியாது என்றார்கள். நாங்கள் முடியாது என்று வந்து அதை அப்படியே ரெக்கார்டு பூர்வமாக காவல்துறை அதிகாரியிடம் நாங்கள் மனுவாக அளித்தோம். அவரும் சிஎஸ்ஆர் போட்டு கிழித்து கொடுத்தார். இதுவரைக்கும் எஃப்ஐஆர் போடவில்லை. அவருடைய கேட்டால் அதுக்கு நகராட்சி நிர்வாகத்திலே கட்ட பஞ்சாயத்து பேசப்படுகிறது. அனைத்து விதமாக இந்த நிலை, இந்த சீர்கேட்டு எல்லா விதத்திலையுமே நகராட்சி நிர்வாகம் முந்நூறு கடைகளை இருநூறு கடைகளை கட்டி அதுக்கு பார்க்கு வசதி கிடையாது, அதுக்கு பாத்ரூம் கிடையாது, ஒரு தண்ணி வசதி கிடையாது. ஆனால் அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டில் இருக்கின்ற ஆவின் பூத்து அதற்கு எத்தனைக்கு எத்தனைங்கிறது கிடையாது. ஆனால் பஸ் ஸ்டாண்டில் கடை எடுத்திருக்கவங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மாத வாடகை கொடுத்து அவர்கள் வியாபாரம் செய்ய முடியாத சூழ்நிலை. இதை நகராட்சி அதிகாரியிடமே கேட்டால் நீ வேணுமென்றால் இரு, வேண்டான்னு காலி செய்து கொண்டு சொல்கிறார்கள். அந்த ஆவின் பூத்து வைப்பதற்கு குறிப்பாக ஆவின் பொருளை தான் விற்க வேண்டும். ஆனால் அங்கே டீயிலிருந்து அனைத்து பொருளை விற்றால் அங்கே உள்ளே வைத்திருந்த கடை கடைக்காரர்கள் என்ன செய்வார்கள்? ஆகையால் இந்த நிர்வாகத்தை கண்டித்து முதல் கட்டமாக இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து வணிகரையும் இணைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் வருகின்ற முப்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் என்று தெரிவித்து, அடுத்தபடியாக எங்களுடைய ஆலோசகர் அண்ணன் அண்ணாதுரை அவர்கள் சில கருத்துக்களை சொல்வார்கள்.
இப்போ இதை அந்த திரும்ப பணம் கொடுக்கறது, அலக்களிக்கிறது, அட்வான்ஸ் பணம், அந்த சப்ஜெக்டை தெளிவாக சொல்லுங்கள்.
அண்ணாதுரை, தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மாவட்ட ஆலோசகர். பல்லடம் நகராட்சியில் பல்வேறு முறைகேடுகள், சீர்கேடுகள் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. இதில் பாதிக்கப்படுவது அதிகம்னா வியாபாரிகள். வியாபாரிகளுடைய அந்த வரியை வச்சு தான் நகராட்சி, தமிழ்நாடு அரசு பெரும்பாலான இந்த வரி பணத்தை வச்சு தான் அத்தனை திட்டங்களை கொண்டு வந்து மக்களை கொண்டு போய் கொடுத்துட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் விதிமுறைகளை மீறி கட்டடம் கட்டுறாங்க, வாகனங்களில் வந்து நிறுத்துறதுக்கு வணிகர்கள் இடம் ஒதுக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் தகவல் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் தகவல் இருக்குது இல்லைன்னு அவங்களுக்கு தகவல் சொல்லணும். நகராட்சி நிர்வாகம் அதை விட்டுவிட்டு வணிகர்களை அழைத்து உங்களுடைய ஆவணங்களை எடுத்து வாருங்கள் என்று கூறி நகராட்சிக்கு வரவழைத்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர் அந்த பெட்டிஷன் போட்டவங்ககிட்டே போய் பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் சமாதானம் பண்ணுங்க, அப்போ தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என ஒரு தவறான தகவலை கொடுத்து அங்கே அனுப்பி வைத்தால் அவர்கள் லட்சக்கணக்கில் பணம் கேட்குறாங்க.
தகவலை
பதினஞ்சு லட்சம் கொடு, இருபது லட்சம் கொடுன்ட்டு. ஏற்கனவே அந்த நபர் மீது பல்லடம் காவல் நிலையத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஐம்பது லட்சம் கேட்டு மிரட்டி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை. அதே சமயம் இந்த பதினஞ்சு லட்சம் கேட்டு மிரட்டினதை வீடியோவோடு கொடுத்துமே இன்றைக்கி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் பல்வேறு விதமான அச்சுறுத்தல்களை பல்லடம் வியாபாரிகள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நகராட்சி கடையில் ஏலம் எடுத்தவங்க அந்த ஏலத்தொகையை ஏற்கனவே கடன் எடுத்து ஏலம் எடுக்காதவங்க எடுத்தவங்க அவங்களோட தொகை வந்து அங்கே நகராட்சியில் டெபாசிட்டாக இருக்குது. அந்த டெபாசிட் தொகையை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை, வருஷ கணக்கில் அலையிறாங்க, அந்த பணத்தை வாங்க முடியல. ஆனால் அதே ஆளு கடை எடுத்தாங்கன்னா அவங்க உடனே மாதமான வாடகை கட்டணும். நகராட்சி பணம் கொடுக்காது. ஆனால் கடை ஏலம் எடுத்த வணிகர்கள் வந்து உடனடியாக மாதமான பணம் கட்டணும், இல்லை கடை பூட்டுவோம், அதுக்கு வரி, அதுக்கு வட்டி, இந்த மாதிரி ஒரு சர்வாதிகார போக்கோட பல்லடம் நகராட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல கோடி ரூபாய் இழப்பு இந்த நகராட்சி ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. தேவையில்லாத திட்டங்களை போட்டு ஏலமே எந்த கடை முக்கியமான இது நாள் வரைக்கும் இத்தனை வருஷமாக ஏலம் எடுத்து வணிகர்கள் நடத்தி வந்த தொழிலெல்லாம் ஏலமே விடாமல் நாங்களே நடத்துகிறோன்னு சொல்லி இப்போ நகராட்சி நடத்தி பல கோடி ரூபாய் வந்து நகராட்சிக்கு இழப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளப்பில் நகராட்சிக்கு இழப்பு. தமிழ்நாட்டில் வந்து முதலிடத்தில் இருக்குது ஊழல் முறையீட்டில் பல்லடம் நகராட்சி. அதற்கு தமிழக அரசு விருது கொடுக்கணும்னு நாங்கள் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். அதே போல் தொடர்ந்து இந்த சர்வாதிகார போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற நகராட்சி கண்டித்து நாங்கள் வருகின்ற முப்பதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு தீர்வு ஏற்படவில்லை என்று சொன்னால் தொடர்ந்து கடையடைப்பு, மாவட்டம் தழுவிய போராட்டங்களை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு பத்திரிகை சகோதரர் அனைவருமே இந்த நிகழ்ச்சி இந்த போராட்டத்தை வணிகர்கள் முன்னாடி கடை போட்டாலும் கூட வணிகர்கள் கடை எடுக்க சொல்கிறாங்க.
மாவட்ட தலைவிய
அதே சமயம் பணத்தை வாங்கிட்டு வேறு ஆளை கொண்டு வந்து கடை போட சொல்கிறாங்க. இதனால் வணிகர்களுக்கு கடை நடத்துகிற வணிகர்களுக்கு வியாபாரம் பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு பல லட்சம் ரூபா வாடகை கட்டுறாங்க மாதமானா வணிக கடைகளில். அந்த கடைக்கு வந்து எந்த வாடகையுமே கட்டாமல் ரோட்டில் வந்து அதே கடையை இங்கே போடுறாங்க. இதனால் வணிகர்கள் வந்து வாடகை கட்ட முடியாமல் ஒரு அவல நிலை நிலைக்குது. இதை ஆளுங்கட்சியை வசூல் பண்ணுறாங்க, கடைக்கு இவ்வளோ கொடுன்னு சொல்லி வசூல் பண்ணுறாங்க. இது வந்து பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கு. பல முறை நாங்கள் இதை கண்டிச்சிருக்கிறோம். எம்ஜிஆர் ரோட்டில் டிராஃபிக் ஏற்படுத்துவதற்கு காரணம் பல்லடம் நகராட்சி. அதை முதல் நகராட்சி தெளிவாக அதே ஒரு சர்வாதிகாரம் தான். நீங்கள் வந்து ஒரு சேவை மனப்பான்மை உள்ள ஒரு நகராட்சி என்று சொன்னால் பார்க்கிங் இடம் ஒதுக்கி கொடுத்துருக்கணும். இரநூத்தம்பது கடைக்கு மேலே பல கோடி நகராட்சிக்கு வருமானம் வருது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ந பல்லடம் நகராட்சி வாகனம் நிறுத்துவதற்கு அந்த பார்க்கிங் வசதி செய்து கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வணிகர்களை வந்து நீங்கள் பார்க்கிங் செஞ்சு கொடுக்கணும்னு மிரட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? பல கோடி வருமானம் பெற நகராட்சி வாகனம் நிறுத்துவதற்கு பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுக்கல. ஆனால் வணிகர்களை வந்து நீங்கள் சொந்த கடை வச்சுருக்கவங்கள பூரா நீங்கள் வந்து பார்க்கிங் பில்டிங் கட்டணும்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட கட்டிடங்கள். இன்றைக்கி விதிமுறையை மீறி கட்டணும்னு கட்ட விதிமுறை மீறி கட்டடம் கட்டிக்கன்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் நீங்கள் அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னென்ன எப்படி கட்டணுங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்காம நகராட்சி ஒரு சர்வாதிகார போக்கோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
சுட்டி காட்டிக்கிறோம். ஆ ரைட்.
போதும்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.